ஆண்டவர் ரெண்டு தூதுகளை அனுப்புனாராம். எங்கெங்க? பூமிக்கு. என் ஜனங்கள் சொல்ற பெட்டிஷன்ஸ், விண்ணப்பங்கள், ஜபங்கள்லாம் இதுல நிரப்புப்பா. ஆஹ் இது இந்த இடத்துல என் ஜனங்களுடைய துதிகளை இந்த இடத்துல என்ன பண்ணுங்க, இங்க நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாராம். ரெ- ரெண்டு தூதுல உட்கார்ந்து இருக்காங்களாம். தேவன் பரலோகத்துல பார்த்துட்டு இருக்கிறாராம். இந்த விண்ணப்பங்கள்லாம் வருது பாத்தீங்களா, பெட்டிஷன்ஸ் பாஸ்கெட் நிரம்பி இருக்கும், வளைஞ்சு கொட்டுதான். ஆனா இந்த பக்கம் இருக்கிற பாஸ்கெட்ல அதாவது துதிகள், என்னை யாரெல்லாம் கேட்கிறாங்க, ரெண்டு மூணு பெட்டிஷன்ஸ். தேவன் இறங்கினாராம். என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், குழந்தை வரணும், அப்புறம் பிள்ளைங்க படிக்கணும், அப்புறம் ஐஸ்வர்யவன் ஆகணும். இவங்கெல்லாம் அன்பு கூறுறாங்களா கூறலீங்களா? இங்க என்னப்பா ஒரே ஒருத்தன் தான் நீங்க வேணும்னு சொல்றான். எனக்காக பலியான தேவன் வேணும், இயேசு வேணும்னு கேட்டால, இவங்களோட நான் மாத்திரம் இருக்கிறேன், அவனோட நான் இருக்கிறேன் போய் சொல்.